அனைவருக்கும் வணக்கம். thamizhachi அனுசூயா, கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது தமிழ் mozhi varalaru குறித்து se.vai. சண்முகம் அவர்கள் கூறுகின்ற கருத்துக்களின் தொடர்ச்சி காண இருக்கின்றோம். இன்றைக்கு நாம் காண இருக்கின்ற பதிவு 4. அதாவது கிட்டத்தட்ட 30 கருத்துக்கள் இந்த பதிவில் இருக்கின்றனப்ப. அனைத்தும் முக்கியமான கருத்துக்கள். மொழி நிலையில் ஏற்பட்ட மாற்றங்கள் என்னென்ன என்று மிக அழகாக தெளிவாக விளக்கி செல்கின்றார் சண்முகம் ஐயா அவர்கள். சரிங்களா? அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முன் பழந்தமிழ் காலம், அதாவது இலக்கண நிலை என்னும் பொழுது ஒலி நிலையில் சகர மெய்யானது ஐகார உயிர் தவிர்த்து ஏனைய உயிரோடு வரும் என்று கூறப்பட்டது. அதே மாதிரி ஞகர மெய் வந்து அ, ஆ, இ, ஏ, ஓ ஆகியவற்றோடு சேர்ந்து வரும் என்று கூறப்பட்டது. யகர மெய்யானது அ, ஆ, உ ஆகிய மூன்றோடு இணைந்து வரும். சரிங்களா? இந்த மாதிரியாக முன் பழந்தமிழ் காலத்தில் இருந்தது. சொற்கள் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கா இயற்பெயர்கள், பூ பெயர்கள், நேரப்பெயர்கள், அதாவது சிறுபொழுது பெரும்பொழுதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அது. அதே மாதிரி மாதங்கள் கூறுவோம் அல்லவா, அந்த மாதங்கள், இவையெல்லாம் இயல்பான சொற்களாக அவை வழங்கப்பட்டன. இயற்பெயர்கள் அப்படின்னாக்கா சாத்தன், சாத்தி அந்த மாதிரியான பெயர்கள் வழக்கத்தில் இருந்தன. அதே நேரம் பல வடமொழி சொற்கள் கடனாக்கமாக பெயர் ஆளப்பட்டன. உதாரணமா இப்ப இமயம் என்பது தொன்று முதிர் வடவரை, வரைனா மலைன்னு அர்த்தம். வடவரைனாக்கும் வடமலை, வடக்கு பக்கம் இருக்கின்ற மலை என்கின்ற பொருள். அடுத்து அங்குசம் என்பது கவை முட்கருவி, சுக்கிரன் என்பது வெண்மீன், சனி என்பது மை மீன் என்றெல்லாம் கடனாளப்பட்டது. அடுத்ததாக பின் பழந்தமிழ் காலத்தில் ஓரளவு கடவுள் பக்தி மற்றும் அற உணர்வு மேம்பட்டது. இலக்கண நிலை என்று கூறும்பொழுது உயர்திணை சொற்கள் இரட்டை பன்மையாக, அதாவது கல்விகுதி ஏற்று. அம்மா எப்படிம்மா இப்ப அரசர் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அதுவே பார்த்தீங்கன்னா பன்மை அப்படிங்கிறத முன் பழந்தமிழ் காலத்துல நம்ம பார்த்தோம். பார்த்தீங்கன்னா இப்ப அரசர்கள், அப்போ இன்னொரு பன்மைக்கு இன்னொரு பன்மை வருது பாருங்க, அதான் இரட்டை பன்மையாக. ஐவர் அப்படின்னாலே புளூரல் தான், பன்மை தான். அது பாருங்க ஐவர்கள், அப்ப இது ஒரு பன்மை, இது ஒரு பன்மை, எனவே இரட்டை பன்மை. அந்த போன்று சிறுமியர் அப்படின்னாலே பன்மை, சிறுமியர்கள் அப்படின்னு சொல்லி இன்னொரு பன்மை, அதான் இரட்டை பன்மையாக. அதே போன்று பலர்பால் விகுதியாகவும் அந்த கள் என்பது பயன்பட்டது. அதாவது கள் என்பது மார் விகுதியும். இப்ப வாளிகள் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் அது பலர்பால் விகுதியாக, அதாவது வாளிகள் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கும் சிப்பாய் வீரர்களை அது குறிக்கும். தாய்மார், பாவைமார் என்று. சரிங்களா? அதே போன்று ஓம் என்பது தன்மை பன்மை விகுதியாக சிலப்பதிகாரத்திலும் மணிமேகலையிலும் நாம் காணலாம். வடச்சொற்கள் என்று பார்க்கும்பொழுது பாக்கியம் திருக்குறளிலே இந்த சொல்லானது கையாளப்பட்டிருக்கின்றது. சேடி, மாருதம், விரதம் இந்த மாதிரியான சொற்கள் எல்லாம் கையாளப்பட்டன. சரிங்களா? அடுத்து இடைத்தமிழ் என்னும் பொழுது பாண்டி நாட்டு தமிழ் தகுதி மொழியாக சங்க காலத்தில் இருந்தது. முன்னிலை பன்மை வடிவம் நீங்கள் என்பது பெருவழக்காக இருந்தது. சரக்கு, சங்கு, சக்கை போன்ற வடிவங்களும் கையாளப்பட்டன. இங்க பாருங்களேன், உயிர் என்பது உசிர் என்றும் நிலவு என்பது நிலாசி என்பதும் இக்காலகட்டத்தில் அவை பயன்பெற்றன, அதாவது இலக்கியங்களில் இடம்பெற்றன. சொல்லுக்கு இறுதியில் வந்த ஞ, வ ஆகியன மறைந்தன. அதாவது உரிங், ஔ, யு இதெல்லாம் நம்ம வந்து தொல்காப்பியர் காலத்திலே நம்ம பார்த்திருக்கணும். அவை எல்லாம் பார்த்தோம்னா இந்த இடைக்கால தமிழில் குறைந்தன, அதாவது மறைந்தன. சகரமெய் வந்து எல்லா உயிர் எழுத்துக்களோடும் சேர்ந்து சொல்லுக்கு முதலில் வர ஆரம்பித்தது. எப்படி பாருங்களேன், ஏன்னா அவர் வந்து சகரமெய் வந்து மொழி முதலில் வராது அப்படின்னு சொல்லி சொன்னாரு. இங்க பாத்தீங்கன்னாக்கா இவர் இவ்வாறு எல்லா உயிர் எழுத்துக்களோடும் சேர்ந்து ஒலி மாற்றமாக எப்படின்னு பார்த்தீங்கன்னா ழகரம் அப்படிங்கிறது லகரமாக, இத் இத் வந்து இச் இச் என்று வந்தன. சங்ககால தமிழ்ல வந்து துழவம் என்பது துளசி என்றும் பவழம் என்பது பவளம் என்றும் வந்தது. இந்த இத்து இச்சி பாருங்க, வைத்த என்பது வச்ச. தேவாரத்திலே இந்த மாதிரியான சொற்களை நாம் பார்க்கலாம். ஐந்து என்பது அஞ்சு என்று. அதே மாதிரி நடப்பின் என்பது எதிர்காலம். அந்த நடப்பின் அந்த இப்பின் அப்படிங்கிறது நடக்கின் என்று சொற்கள் கையாளப்பட்டது. அதே போன்று இறந்த காலம், எதிர்காலம், நிகழ்காலம் என்று மூன்று கால இலக்கண சொற்களும் வந்து அந்த இலக்கணத்துறையில் நிலைத்து நின்றன. அடுத்ததாக என்ன பெயர் சுட்டு பெயர்களில் அன்சாரியைக்கு பதிலாக இன்சாரியை, ஒன்றனை, அதனை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். பார்த்தீங்கன்னா இந்த இடைக்கால தமிழ்ல ஒன்றினை, அதினை என்று பயன்பட்டன. வடமொழி சொற்கள் மிகுதியாக கையாளப்பெற்றன, அதாவது சொற்களை கலந்து வர ஆரம்பித்தன. சமய சார்பற்ற பொருளில் கையாளப்பட்ட சொற்கள் கூட சமய பொருள்களில் கையாளப்பெற்றன. இப்ப உதாரணமா பாருங்களேன், நம்மளுடைய இறைவன் என்பது ஒரு சொல் எடுத்துக்கொண்டோமானால் சங்க காலத்துல வந்து அதனுடைய பொருள் எந்த பொருள்ல கையாளப்பட்டது? அரசன் என்கின்ற பொருளில். பொருளில்னாக்கா அந்த மீனிங்ல. இடைக்காலத்தில் பார்த்தோமானால் கடவுள். கோவில் என்பது அரண்மனை என்று சங்க காலத்துல. இங்க பாத்தீங்கன்னா கடவுள் உறைவிடமாக. பணிதல் என்பது பணிவாக இருத்தல். இங்க பாத்தீங்கன்னா கடவுளை வணங்குதல் என்கின்ற பொருளில். அப்போ ஒரு சமயம் சார்ந்த பொருளில் தான் கையாளப்படுகின்றது பாருங்களேன். தாழ்தல் அப்படின்னு சொல்லி சொன்னா தாழ்வாக இருத்தல். இங்க பாத்தீங்கன்னா கடவுளை வணங்குதல். அப்போ ஒரு பொதுவான சொல்லானது ஒரு சமய சார்புடைய பொருளாக அது மாறுகின்றது, மாற்றம் பெற்றன.
சரிங்களா? அரசரின் பெயர்கள் வடமொழி பெயர்களாக மாற்றம் பெற்றன. சரிங்களா? அடுத்து நடு இடை தமிழர் விசயாலயனுடைய பரம்பரை ஆட்சி, அதாவது பிற்கால சோழர்கள், வடமொழி செல்வாக்கு மிகுதியாக இருந்தது. மணி பிரவாள நடைன்னு சொல்லுவாங்க. அதாவது தமிழ் சொற்களும் வடமொழிகளும் கலந்து வருவது. அது எப்படியா? சரிசமமாக கலந்து வருவது. கம்பர், சேக்கிழார் போன்ற பெரும் புலவர்கள் இருந்தாலும் இந்த வடமொழியினுடைய செல்வாக்கை அவர்களால் தடுத்து நிறுத்த முடியவில்லை. காரணம் அரசியலும் சமயம் ஆகும். அதே மாதிரி வல்லின ரகரம் நம்ம சொல்லுவோம். அதாவது நுனினா அன்ன வல்லொலியாக அது இருந்தது. தொல்காப்பியர் என்னன்னு சொல்லுவாரு? அனரி அனரி நுனினா ஒற்ற அப்படின்னு சொல்லுவாரு. ஆனா இந்த காலகட்டத்துல அந்த வல்லொலியானது ஆடொலியாக, ஆடொலினாக்கும் அதிர்தல்னு அர்த்தம். சரிங்களா? மாறியது. நன்னூலார் பார்த்தீங்கன்னா அன்னம் நுனினா நனி உரில் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுகின்றார். சரிங்களா? அதே போன்று ஆயுதம் இலக்கியத்தில் அதிகம் பயிலவில்லை. ககர ஒலியானது யகர ஒலியாக, உதாரணமாக வைகாசி என்பது வையாசி. அதே மாதிரி படி, இடத்தி என்பன இடை சொற்களாக, உதாரணமாக சொன்னபடி, கேட்டபடி, வந்த பொழுது, கேட்ட பொழுது. அப்ப அந்த வந்த பொழுது என்பது வந்த விடத்து, அது மாதிரி கேட்ட பொழுது என்பது கேட்ட விடத்து என்று இந்த படி, இடத்தி என்கின்ற இடைச்சொற்கள் வந்தன. அடுத்து பின் இடை தமிழை பார்க்கும்பொழுது முகமதியனுடைய படையெடுப்பு காலம். அதனால் பார்த்தீங்கன்னாக்கும் தெலுங்கு மொழி பேசுகின்ற நாயக்கர்கள் மராத்தியர்களுடைய ஆட்சியும் அப்போது நடைபெற்றது. அதனால் இலக்கியத்தில் வடமொழி எழுத்துக்கள், அதாவது கிரந்த எழுத்துக்கள் மிக அதிகமாக நம்முடைய திருப்புகழ் எடுத்துக்கொண்டோமானால் அருணகிரிநாதர் எழுதிய திருப்புகழ், அதுல ஜ, ஷ, ச, க்ஷ, ஸ்ரீ முதலான வடமொழி எழுத்துக்கள், அதாவது கிரந்த எழுத்துக்கள் மிகுதியாக பயின்றன இலக்கியங்களில். நிகழ்கால விருதியான கின்று என்பது, அதாவது கிரு என்பது, இப்போ உதாரணமா தோன்றுகிறது அப்படிங்கிறது தோன்றுது, பாய்கிறது என்பது பாயுது என்று கையாளப்பட்டன. பிறமொழி சொற்கள் கடனாளப்பட்டன. பாருங்களேன், அரபு மொழியிலிருந்து லாக்கா, இமாம், குசுரு, பெர்ஷியன் மொழியிலிருந்து திவான், ஜாமீன், தர்கா, சர்தார், உருது மொழியிலிருந்து கைதி, கெடுபிடி, சீட்டு, சாமான், தெலுங்கு மொழியிலிருந்து பாளையம், உப்புசம், பத்தர், கன்னட மொழியிலிருந்து அட்டிகை, தண்டால். ஆக எத்தனை சொற்கள் கடனாளப்பட்டிருக்கு பாருங்களேன், இல்லைங்களா? இப்போ அடுத்ததாக தற்கால தமிழ் என்று இறுதியாக அமைக்கின்றார் se.vai. சண்முகம் ஐயா அவர்கள். இது வந்து ஐரோப்பியருடைய வருகை இந்த காலகட்டம் பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டன. தொழில்நுட்பங்கள் இருந்ததுனால நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டன இலக்கியங்களில். அச்சு இயந்திர அறிமுகம் கிடைத்ததனால் உரைநடை வளர்ச்சிக்கு அவை மிகவும் உதவி புரிந்தன. இப்ப இந்த காலகட்டத்தை முற்பகுதி என்றும் நடப்பு பகுதி என்றும் இரண்டாக பிரிக்கின்றார் சண்முகம். இப்போ முதல்ல ஒரு முற்பகுதி அப்படின்னு சொன்னோம்னாக்க விடுதலை அடைந்து மாநில அளவில் தமிழ் மொழியானது ஆட்சி மொழியாக, கல்வி மொழியாக, தகவல் தொடர்பு மொழியாக மாற்றம் பெற்றது. இந்த அச்சு இயந்திரம் வந்ததுனால மொழி பற்றிய பொது அறிவும் எழுத்து சீர்திருத்தத்துக்கும் ஒரு வழி கிடைத்தது. உதாரணமா இப்ப வீரமாமுனிவர் என்ன செய்கின்றார், எகர ஒகர ஓகார வடிவங்களை கே கே கோ கோ போன்ற வடிவங்களை எல்லாம் அவர் மாற்றி அமைத்தார். அப்படின்னா என்னங்கம்மா, அதாவது அந்த காலகட்டத்துல பார்த்தீங்கன்னாக்கோ ஏ என்கின்ற குறிலாகட்டும் ஏ என்கின்ற நெடிலாகட்டும் இரண்டுக்குமே ஒரே இது எதுனாக்கும் இந்த ஏ மட்டும்தான். அதற்கு முன்பட்ட ஓலை சுவடி காலகட்டத்தில் பார்த்தோம்னா மேலே புள்ளி வச்சாங்கனாக்கும் அது வந்து நெடில் அப்படின்னு அர்த்தம். அதற்கு ஏ மேலே புள்ளி வச்சா அது நெடில். அதே மாதிரி ஓகாரம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா ஓ ஓ குறில் நெடில் ரெண்டுத்துக்கும் இந்த எழுத்து தான், இந்த மாதிரி இருந்தது. அதே போன்று கே கே கோ கோ போன்ற வடிவங்களையும் அவர் சீர்திருத்தம் செய்தார். கசதவ வல்லெழுத்துக்கள் உரசொலியாக எப்படி பாருங்களேன், அந்த காலகட்டத்துல பின் இடை தமிழ்ல நம்ம பார்த்தோம் வல்லெழுத்துக்கள் வந்து ஆடொலியாக அப்படின்னு சொல்லி பார்த்தோம். பார்த்தீங்கன்னா தற்கால தமிழ் அது உரசொலியாக இருக்கின்றது. ரகரமானது ஆடொலி உச்சரிப்பை இழந்து தட்டொலி உச்சரிப்பை பாருங்க, ரகரமாக உச்சரிக்க ர ர ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இப்போ இதெல்லாம் வேறுபாடே கிடையாது. இரண்டுமே பார்த்தீங்கன்னாக்கோ இந்த மாதிரி தட்டொலி உச்சரிப்பாகத்தான் உச்சரிக்கப்படுகிறது. அதனால் தான் ஆசிரியர் இவ்வாறு கூறுகின்றார். சரிங்களா? இப்ப கசதவன்ற வல்லெழுத்துக்கு வந்து உரசொல்லியாக மாற்றம் பெற்றன. இந்த ரகரம் மட்டும் பார்த்தீங்கன்னா ஆடொலி உச்சரிப்பாக இருந்தது. அது இப்ப தட்டொலியாக. தட்டொலின்னு எதை சொல்லுவாங்க அப்படின்னாக்கோ இந்த இடையின ரகரத்தை சொல்லுவாங்க. ஆனா இந்த வல்லின ரகரமும் என்னவாயிருச்சு, தட்டொலியாகவே உச்சரிக்கப்படுகின்றது. அவர்கள் என்பது பார்த்தோம்னா சிறப்பு பெயருக்கு பின்னால் சிறப்பு ஒருமை விகுதி போன்று. உதாரணமாக மீனாட்சி சுந்தரம் அவர்கள். அப்ப இந்த இடத்துல ஒரு தகுதி கருதி ஒரு சிறப்பு கருதி அவ்வாறாக இடம்பெற்றது. துணைவினைகள் அதிகமாக கையாளப்படுகின்றன. என்ன பெயர்கள் எந்தவித சாரியையும் பெறவில்லை. நம்ம பார்த்தோம் அன்சாரியை இன்சாரியை அப்படின்னு அந்த மாதிரி எதுவும் கிடையாது. ஒன்று அந்த மாதிரிதான், ஒன்றை, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. சரிங்களா? அதே போன்று ஐரோப்பிய மொழி சொற்கள் கடனாளப்பட்டன. அவை என்னென்ன இப்ப பாருங்களேன். போர்த்துகீசி மொழி பரங்கி, வாத்து, அலமாரி, ஆயா. டச்சு மொழியில பார்த்தீங்கன்னா துட்டு. பிரெஞ்சு மொழியில போத்தில், அதாவது பாட்டில்னு அர்த்தம். லாந்தர், ரோந்து. ஆங்கில மொழி பார்த்தோம்னா போலீஸு, பட்டாளம், பீரங்கி, சிமெண்ட்டு. இந்த ஆங்கில மொழி சொற்கள் தான் நூற்றுக்கணக்கான மொழி சொற்கள் தமிழில் வந்து கலந்தன, கடனாளப்பட்டன.
சரிங்களா? இப்ப அவர் வந்து என்ன சொன்னாரு? ரெண்டு பகுதியா பிரித்தார். தற்கால பகுதியை முற்பகுதி என்றும் நடப்பு பகுதி என்றும். இந்த முற்பகுதி நம்ம பார்த்தோம், அதாவது விடுதலை அடைந்த அந்த காலகட்டம். நடப்பு பகுதி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சமீபத்து காலப்பகுதி. உதாரணமா பெரியாருடைய காலகட்டம். ஆகார ஐகார ஒகர ஓகார எழுத்துக்களுக்கெல்லாம் அவர் என்ன செய்தார்? எழுத்து சீர்திருத்தம் கொண்டு வந்தார். அரசாங்கமே ஒரு அரசாணை பிறப்பித்து விட்டது. அந்த மாதிரி அவர் எழுத்து சீர்திருத்தம் கொண்டு வந்தார். இப்ப ஐகாரம் அப்படின்னாக்கும் இப்ப வந்து உதாரணமாக்கும் ஐ என்பதனை அ இ என்று எழுதுவதாக இந்த மாதிரி அவர் கொண்டு வந்தார். சரிங்களா? அடுத்து இந்த உலக தொடர்பினால் பார்த்தோமானால் பல மொழி சொற்களும் கடனாளப்படுகின்றன தமிழில். நகரம் இங்கே பார்த்தீங்கன்னாக்கா சொல்லுக்கு இறுதியில தமிழ் மொழியில கிடையாது. ஆனா பார்த்தீங்கன்னா இப்ப வருது சிங் என்று, கிலோ, லிட்டர், மீட்டர் போன்ற சொற்களும் பெருகி வரும் தேவைக்கேற்ப தினமும் புது சொற்கள் உருவாக்கப்பட்டு தமிழ் மொழியில் கலந்து பிறழ்ந்து வருகின்றன. மொழியானது பல நிலைகளில் கையாளப்படுகின்றது. எழுத்தறிவானது வேகமாக பரவி வருகின்றது. விஞ்ஞான வளர்ச்சியானது முன் எப்பொழுதும் இல்லாத வேகத்தில் உயர்ந்து வருகின்றது. மொழியினுடைய வளர்ச்சிக்கு இவையெல்லாம் தூண்டுகோலாய் இருக்கின்றன என்று தம்முடைய தமிழ்மொழி வரலாறு என்னும் நூலின் மூலமாக இத்தகைய கருத்துக்களை எல்லாம் அவர் எடுத்து கூறுகின்றார்ப்ப se.vai.shanmugam ஐயா அவர்கள். சரிங்களா? ஆக இது வரைக்கும் பார்த்தோம்னா நம்ம வந்து இவருடைய கருத்துக்களை, தமிழ் மொழி குறித்த கருத்துக்களை இதுவரைக்கும் நம்ம பார்த்து வந்தோம்ப்பா. சரிங்களா? இந்த இதனோடு தொடர்புடைய வீடியோக்களை லிங்கை இணைக்கின்றேன்ப்பா, அவற்றை எடுத்து படியுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.